அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். சொர்க்கத்தில் ஒரு வசந்த மாளிகை. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமானது விரைவில் அழியக்கூடியதும் நிலையில்லாததும் ஆகும். ஒவ்வொரு இஸ்லாமியர்களுமே இந்த உலக வாழ்க்கையை இவ்வாறே மதிப்பீடு செய்ய வேண்டும் என இறைவனும் இறை தூதரும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நிலையில்லாத இந்த உலகத்துல மனிதர்கள் பல்வேறு ஆசைகளுடனும் கனவுகளுடனும் வாழ்கிறார்கள். இதுல பல பேர் தங்களுடைய ஆசைகளை அடைவதற்காக பெரு முயற்சிகளையும் மேற்கொள்ளவும் செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் விரும்பக்கூடிய ஆசைகளில் ஒன்றுதான் இந்த உலகத்துல நமக்கென ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்பது. இதை நாம் எல்லோருமே நன்கு அறிந்துதான் வைத்திருக்கிறோம். பலரும் எப்படியாவது இந்த உலகத்துல ஒரு மாளிகையை, அதாவது வீட்டை கட்டிவிட வேண்டும் என்ற வேட்கையோடு இருப்பதை நாம் காண முடியும். இந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த மனுஷன் எண்ணிலடங்காத துன்பத்தை அடைகிறான். இன்னைக்கு பல பேர் வெளிநாடுகளில் அவதிப்படுகிறார்கள் என்றால் அதற்கான காரணங்களில் இந்த வீட்டை கட்டக்கூடிய லட்சியமும் ஒன்று என்பதை நாம் யாருமே மறுக்க முடியாது. அழியக்கூடிய இந்த உலகத்தை நமக்கென ஒரு சொந்த வீடு வேண்டும் என்பதற்காக பல கஷ்டங்களை சகித்து கொண்டும் சந்தித்து கொண்டும் இந்த மனிதன் எப்படியாவது ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறான் என்றால், நாளைக்கு மறுமையில அழியாத நிரந்தரமான உலகத்துல நமக்காக ஒரு மாளிகை எழுப்பப்பட வேண்டாமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்துல ஒரு மனிதன் சொந்த வீடு இல்லாமலேயே வாழ்ந்து மரணித்து விட்டான் என்றால் அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏனென்றால் நாம யாருமே இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ போறதும் இல்லை, நமக்கு இந்த உலகம் நிரந்தரமானதும் இல்லை. ஆனா மறுமையில நமக்கென ஒரு மாளிகை இல்லைன்னா அது இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய இழப்பை விட பெரிய இழப்பாகும் என்பதால் அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. எனவே இந்த உலகத்துல ஒரு இல்லத்தை கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவது போல இதை விட அதிகமாகவே மறுமையில் ஒரு மாளிகை எழுப்பப்பட வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டும். இந்த உலகத்துல ஒரு வீட்டை கட்டுவதற்காக எடுக்கும் முயற்சிகளை விட பல மடங்கு அதிகமாகவே நம்ம மறுமையில நமக்கு கிடைக்கக்கூடிய மாளிகைக்காக நாம் முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் அது என்ன இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய மாளிகை போன்ற சாதாரண மாளிகையா? அல்லாஹ் மறுமையில் தரக்கூடிய மாளிகை சாதாரண மாளிகை அல்ல, அது சிறப்பு மிகுந்த மாளிகை ஆகும்.
மறுமையில் அல்லாஹ் இந்த மாளிகையை உயர்ந்த சொர்க்கவாசிகளுக்கு வழங்கி அவர்களை தனி மரியாதையுடன் கௌரவிக்கிறான். சொர்க்கத்தில் கட்டக்கூடிய மாளிகையானது நாமெல்லாம் இந்த உலகத்தில் கட்டுவது போல செங்கல், மணல், சிமெண்ட், ஜல்லி இவற்றை கொண்டு கட்டப்படுவது போல் இல்லை. அது முழுக்க முழுக்க முத்துக்களால் ஆன முத்துமணி மாலையாகும். அது மட்டும் இல்லாம மனிதன் ஆசைக்கேற்றவாறு கண்களை கவரக்கூடிய வடிவமைப்பும் அதில் செய்யப்பட்டிருக்கும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு கூடாரம் உண்டு. அது நடுவுல துளை ஓடப்பட்ட மிக பிரமாண்டமான முத்தால் ஆனதாகும். அந்த கூடாரத்தின் உயரமானது 60 மைல்கள் ஆகும். அதில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு துணைவியர் பலர் இருப்பார்கள் எனவும், அவர்களை இறை நம்பிக்கையாளர்கள் சுற்றி வருவார்கள் எனவும், ஆனால் அவர்களில் ஒருவர் மற்றவரை பார்க்க முடியாதும் எனவும் கூறினார்கள். இது முஸ்லீமில் 5458வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. இப்படி ஒரு மாளிகையை எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் இந்த உலகத்துல கட்டவே முடியாது என்பதை திட்டவட்டமாக கூறலாம். என்னதான் பெரிய மாளிகை இருந்தாலும் அது தூய்மையாக இல்லை என்றால் பார்ப்பதற்கு கலையற்று தான் காணப்படும். அதுல நாம தங்கும்போது மன மகிழ்ச்சியை தராது. எனவேதான் இறைவன் நமக்கு தரக்கூடிய மாளிகையை தூய்மையானதாகவே தருகிறான். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொர்க்கச் சோலைகளை வாக்களித்துள்ளான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நிலையான சொர்க்கச் சோலைகளில் தூய்மையான வசிப்பிடங்களும் உள்ளன. அல்லாஹ்வின் பொருத்தம் மிக பெரியது. இதுவே மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 9வது அத்தியாயத்தில் 72வது வசனமாக நாம் நமக்கு அளிக்கக்கூடிய மாளிகை மிகவும் தூய்மையானதாக தருவதாக கூறுகிறான். சொர்க்கத்தில் உள்ள அந்த மாளிகையில் இது போன்ற இன்பங்களை மட்டும் அல்லாஹ் தருவதோடு நின்று விடாமல் ஹூருல் ஈன் என்னும் பெண்களையும் இறைவன் நமக்கு தருகிறான். ஒருவனுக்கு பெரும் மாளிகை இருந்தாலும் அதில் அவன் தனியாக இருக்க நேர்ந்தால் அதை விட கொடுமை வேறெதுவும் இல்லை என்றே சொல்லலாம். எனவேதான் அல்லாஹ் வெறும் மாளிகையை மட்டும் தருவதோடு நின்று விடாமல் அதில் நாம் இன்பம் பெற வேண்டும் என்பதற்காக நமக்கு தக்க துணைகளையும் இறைவன் ஏற்படுத்தி தருகிறான். மறுமையில் இறைவன் தரவிருக்கும் மாளிகை இவ்வளவு இன்பங்களும் வசதிகளும் நிறைந்த மாளிகை என்பதை அறிந்துவிட்ட பிறகு அதை பெறுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டாமா? மறுமையில் தனக்கென்று ஒரு மாளிகையை எழுப்ப விரும்புபவர்களுக்கு பல வழிமுறைகளை நபிகளார் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். அந்த வழிகளில் ஒன்றுதான் இந்த உலகத்தில் இறைவனுக்காக ஒரு இல்லத்தை, அதாவது பள்ளிவாசலை கட்டுவது ஆகும்.
இந்த உலகத்துல இறைவனுக்காக ஒரு இல்லத்தை கட்ட நாம் உதவினால் மறுமையில் நமக்காக அல்லாஹ் ஒரு மாளிகையை எழுப்புவான். எனவே பள்ளிவாசல் பணி என்று வரும்போது அதில் கணக்கு பார்க்காமல் நம்மால் முடிந்த பொருளாதாரத்தை வழங்க முன்வர வேண்டும். ஏனென்றால் இது நமக்கு மறுமையில் எழுப்பப்படக்கூடிய மாளிகைக்கு நாம் அட்வான்ஸாக முன்பணம் செலுத்துவதாக எண்ணிக்கொண்டு இந்த செயலில் அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும். மேலும் பள்ளிவாசலோடும் அதிகம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவனை வணங்குவதற்காக பள்ளிவாசலுக்கு வரும்போதெல்லாம் மறுமையில் இறைவன் நமக்கென ஒரு மாளிகையை தயார் செய்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது புகாரியில 662வது ஹதீஸாக இடம்பெறுவதை பார்க்க முடியும். பள்ளிவாசலுடன் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வது ஏராளமான நன்மைகளை பெற்றுத் தருவதோடு மறுமையில் மாளிகை நம் வசம் ஆவதற்கும் காரணமாக திகழ்கிறது. அதனால்தான் இறைவன் தன் திருமறையில், என் இறைவா, சொர்க்கத்தில் உன்னிடம் எனக்கொரு வீட்டை எழுப்புவாயாக என்று பிர்அவ்னின் மனைவி இறைவனிடம் பிரார்த்தனை புரிந்ததை அனைத்து முஃமின்களுக்கும் இறைவன் உதாரணமாக கூறுகிறான். எனவே நாமும் இறைவனிடம் பிரார்த்தனை புரிவதோடு இறைவனும் இறை தூதரும் கற்றுத்தந்துள்ள எளிய செயல்களை செய்தாலே அந்த மாளிகை நம் வசமாகும் என்பதை இந்த நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டும். எனவே இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி நிலையான மறுமையின் வசந்த மாளிகைக்கு சொந்தக்காரராக கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.